15/4/2024 இது மூணாவது பதிவு. இந்த சீமை கருவேலுக்கு மத்தியில் தண்ணி இல்லாத பூமியில் வந்து தென்னையை வளர்த்துக்கிட்டு இருக்கோம். பார்க்குறீங்க, இந்த தென்னை பாருங்கள் எவ்வளோ பச்சையாக இருக்குது. இந்த பக்கத்தில் புல்லுலாம் செத்துக்கிட்டு இருக்குது. வயல்வெளிகளில் புல்லுலாம் செத்துக்கிட்டு இருக்குது. எங்கே பார்த்தாலும் காஞ்சி கிடக்குது. வயல்வெளிகளே பாலம் பாலமாக வெடிச்சிருக்குது. வயல்வெளிகள்லாம் பாலம் பாலமாக வெடித்து நிற்கிது. எங்கே பார்த்தாலும் வரப்புகளும் பாலம் பாலமாக வெடித்து தான் நிற்கிது. வரப்புகளும் பாலம் பாலமாக வெடித்து நிற்கிது. பக்கத்தில் சீமை கருவேல் காடு, அந்த பூமியும் வெடித்து தான் நிற்கிது. சீமை கருவேல் காட்டுக்கும் கீழேயும் கூட இவ்வளவு காய்ஞ்ச பூமியில் இந்த தென்னம்புள்ள மட்டும் பச்சையாக இருக்குது. இதுக்கு என்ன காரணம் யாருக்காவது தெரியுமா? தண்ணி விட்டுக்கிட்டே இருக்காங்களா? இல்லை, தண்ணி இப்போ தான் இன்றைக்கி தான் முதல் தடவையாக தண்ணி விட்றாங்க, சித்திரை மாதம் பிறந்து. என்னென்னா அந்த தென்னம்பிள்ளை சுற்றி உள்ள பூமி குளிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா நிறைய கட்டியை பேர்த்து அடுக்கியிருக்கிறாங்க. வெயில் வந்து அந்த மேலே உள்ள கட்டிகளை தான் சுடுமே தவிர அந்த கட்டிகளுக்கு கீழே உள்ள பூமியை தொடவே முடியாது வெயில். ஏன்னா அந்த கட்டிகளே மறைச்சிக்குது. அந்த பாருங்கள் நிழல் இருக்குது பாருங்கள் அதில். அதனால் வேர் ஓடுற இடத்துல குளிர்ச்சியான மண் இருக்குது. தண்ணி தான் இல்லையே ஒழிய தாகம் ஏற்பட்டாலும் தண்ணி தேவை. அதனால் குளிர்ச்சியான மண் இருக்கிறதுனால வேர் ஓடுற இடத்துல அதுக்கு வந்து வெயில் தாக்கலை. அதை நம்மளுக்கும் காலில் நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி கடுமையான வெப்பம் காலை தாக்குச்சுன்னா நம்மளால் நிற்க முடியாது. கால் மட்டும் சுடலைன்னா பொழுதுக்கும் நம்மளால் வெயில் நிற்க முடியும். அதே அறிவு தாங்க மரத்துக்கும். இந்த அடிப்படை புரிஞ்சாலே போதும். இதில் என்ன இன்னும் ஒரே ஒரு வேலை செஞ்சுருக்கணும் அவங்கன்னா, திரும்பவும் இது ரெண்டாவது தடையாகவும் சொல்கிறேன் இந்த பதிவில், இந்த வரப்பு உயரத்துக்கு, இந்த வரப்பு இருக்குங்க இல்லையா, இந்த வரப்பு உயரத்துக்கு மண் கண்டத்தை நிறையா கொடுத்துருக்கணும். இந்த இடத்துல இந்த தென்னம்பிள்ளை சுற்றி நிறைய பொலபொலப்பான காஞ்ச மண்ணை எடுத்து இந்த பக்கம் வரப்பு எப்படி இருக்கோ அந்த உயரத்துக்கு இந்த பக்கத்துலேயும் மண்ணை சேர்த்து விட்ருக்கணும் சரிவாக. அந்த மாதிரி போட்டுருந்தாங்கன்னா இன்னும் நிறைய நிழல் கிடைக்கும். நல்லா பாருங்கள், ஒரு வளையம் மாதிரி நல்லா உயரமாக மண்ணை ஏற்றிருந்தாங்கன்னா தென்னம்பிள்ளை மட்டும் குழி உள்ள இருக்கிறது மாதிரி தெரியும். ஆனால் நிறைய நிழல் கிடைக்கும். ஏன்னா வெயில் இந்த பக்கத்துலேருந்து தாக்காது, அந்த பக்கத்துலேருந்து தாக்காது, எந்த பக்கத்துலேருந்து தாக்காது. உயரமான பூமியாக இருக்கும். சுற்றிலும் காஞ்ச மண்ணு தான் இருக்கும். காஞ்ச மண்ணு தான் வெயில் சுடுமே தவிர கீழே உள்ள அடியில் உள்ள தரைப்பகுதியை சுட முடியாது. இப்போ இந்த வெயிலெல்லாம் கோடையில் வந்து நீங்கள் நிற்கவே முடியாது. 10 மணி 11 மணி 12 மணிக்கு இந்த தரை வெறும் வயல் தான். ஆனால் நின்று பாருங்களேன், காலை அப்படியே தொலைச்சி எடுத்துரும், சுட்டு எடுத்துரும், சுட்டு பொசிக்கிறோம் அப்படிங்கிறோம். ஆனால் இந்த தென்னம்பிள்ளை இருக்கிற பூமியை அது சுடவே முடியாதுன்னா சுற்றிரும் எந்த மண்ணை சுடுதோ அதே மண்ணை பொல பொலப்பாக்கி அதை சுற்றிரும் அரணாக கட்டிட்டோம். அதனால் அதுக்கு கீழே உள்ள பூமியை சுட முடியாது சூரியன். அதனால் குளிர்ச்சியான பூமி இருக்கும். ஒரு தடவை தண்ணி விட்டால் ஒரு மாதம் 2 மாதத்துக்கு வருங்க. கோடையில் தண்ணி பாய்ச்சனமே தேவைப்படாது. இது ரொம்ப சின்ன குழந்தையாக இருக்குங்கிறதுனால தான் தண்ணி தேவைப்படுது. சரியா? குழந்தைக்கு அடிக்கடி பால் கொடுப்போம். வளர்ந்த பிறகு தேவைப்பட்டால் தண்ணி குடிக்கும். இன்னும் தாக்கு பிடிக்கும் திறன் உடம்புக்கு வந்துட்டுனா தண்ணீரையே உருவாக்கும் அறிவு வந்ததுன்னா ஒரு நாளைக்கு 2 நாளைக்கு தண்ணி இல்லாமல் கூட இருக்க முடியும். தேவைப்பட்டால் தான் தண்ணியை குடிப்போம். மழை காலத்தில் நம்ம தண்ணியை குடிக்க மாட்டோம்.
நீர் வந்து தாகம் ஏற்பட்டால் மட்டும்தான் தேவை. இந்த பயிர் வளர்க்குற சூழல் தெரிஞ்சுக்குவாங்க. அது மாதிரி பயிருக்கு தாகம் ஏற்பட்டால் தான் தண்ணி தேவைப்படும். குளிர்ச்சியான பூமி இருந்ததுன்னா இந்த கோடை காலத்தில் கிடைத்தற்கரிய ஒளி, வெப்பம் ரெண்டும். மழை காலத்தில் இந்த வெப்பமும் ஒளியும் கிடைக்குமா நினச்சி பாருங்கள். அதை அப்படியே பணமாக மாற்றலாம். எது கிடைச்சாலும் அதை வளமாக மாற்ற தெரிஞ்சவன் தான் வேலையே செய்யணும்னு திருவள்ளுவர் சொல்கிறான். வாரி வளம்பெடுத்து உற்றவை பெருக்கி. நெருப்பு தான் கிடைக்குதுன்னா நெருப்பை கூட வளமாக மாற்றுற அறிவு இருக்கிறவன் தான் வேலை செய்யணும்னு சொல்கிறான் திருவள்ளுவன். இந்த மாதிரி இந்த கோடை காலத்து வெயிலையும் இந்த வெளிச்சத்தையும் அற்புதமாக பயன்படுத்த முடியும். பயிர் செய்யும் சூழல், கோடைக்கு எப்படி பயிர் வளர்க்கணுங்கிற திறனை தெரிஞ்சுக்குவாங்க. தொடர்ந்து பதிவுகளை சந்திப்போம். நன்றி.